அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்களா, நான் கதவை திறந்தோடனே இங்கேருந்து ஒருத்தர் எவ்வளோ வேகமாக ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அது வேற யாரும் இல்லைங்க, Groundhog தான். இங்கே பார்த்தீங்கன்னா Groundhog வந்து ரொம்ப சேட்டை பண்ணுது. தினமும் வந்து என் செடியில் இருக்க தக்காளியிலேருந்து பீன்ஸு, கீரை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடுது. நானே கொஞ்சம் செடிகள் தான் வச்சு வளர்த்துட்டு வர்றேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து இவங்களே சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. இந்த Groundhog பண்ணுற இன்னொரு பெரிய சேட்டை என்ன தெரியுமா? ஒரு தக்காளியை கடிச்சு சாப்பிட்டுச்சுன்னா முழுசாக சாப்பிட்றதே இல்லை. சில நேரம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய தக்காளி இருக்கும், அந்த ஒயின் டொமேட்டோ இருக்கும் இல்லைங்களா, அந்த த தக்காளி இருக்கும். அதில் பாதியை சாப்பிட்டு பாதி அப்படியே போட்டு போயிடும். அதே போல் இந்த குட்டி குட்டி தக்காளியும் அப்படி தான், அங்கங்கே எல்லா செடியில் இருக்க நிறைய தக்காளியில் அங்கங்கே கடிச்சு கடிச்சு ஓட்டை போட்டு போட்டு வச்சுருக்கோம். பாருங்கள், எங்கே பார்த்தாலும் அது கடிச்சு போட்டது தான் இருக்குது. தக்காளியை மட்டும் இல்லை, கீரை பாருங்கள், அரைக்கீரை வந்து நான் போட்டதுலேருந்து ஒரு நாள் கூட கட் பண்ணி சமையல் பண்ணவே இல்லை. எல்லாமே இவங்க தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது ஏதோ நம்ம சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணுறது மாதிரி அழகாக கட் பண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா. இந்த செடி பார்த்தீங்களா, ஒரு மாதிரி வளைஞ்சு கீழே ஒடிஞ்சு போயிருந்த மாதிரி இருந்துச்சு. நேற்று நைட் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கடுமையான இடி மின்னல் மழை இருந்ததுங்க. நான் அதில் தான் அப்படி சாஞ்சு போயிருக்கு போல், பிஞ்சு பிஞ்சு இருக்காங்கங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த Groundhogக்கும் இந்த வேலையை பண்ணியிருக்கு. செடி பாருங்க, இந்த செடியில் ஒரு தக்காளி கூட இல்லை. இதில் ஒரு அஞ்சாறு தக்காளி இருந்துச்சு அஞ்சு நாளைக்கு முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி தான், அதுவும் அந்த ஒரு ஓட்டை தக்காளி, நல்லா இல்லாத ஒரு தக்காளியை மட்டும் விட்டு வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. இந்த தக்காளி செடியை பார்த்தீங்கன்னா நான் கீரை செடிக்கு உள்ளே ஒளிச்சு வச்சேன். அட்லீஸ்ட் நம்ம செடி வச்சதுக்கு கொஞ்ச நாள் ஒரு தடவைனாலும் தக்காளி பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே நிறைய தக்காளி இருந்ததுனால மறைச்சி வச்சுருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுலேயுமே ஒன்று ரெண்டை நல்லா சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. அதுலேருந்து கொஞ்சம் பழுத்த பழத்தை மட்டும் பறிச்சுட்டு மிச்சத்தை அந்த கீரை செடிக்குள்ளேயே அப்படியே ஹைட் பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். பார்த்தீங்கன்னா நல்லா விவரமான ஆள் தான் இந்த Groundhog. அது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நான் ஒரு கயிறு போட்டு கட்டி ஒரு தக்காளி செடியை நிற்க வச்சுருந்தேன். அதை எப்படி இழுத்து அதில் இருக்க பழத்தை சாப்பிட்டுட்டு கீழே எடுத்து போட்டு பிச்சு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இதுவும் அந்த Groundhog பண்ண வேலை தான். எல்லாத்தையும் அதுலேருந்து பழுத்த தக்காளியை மட்டும் சாப்பிட்டுட்டு மிச்ச கொடி அப்படி போ பிச்சு கடிச்சு போட்டிருக்கு. இந்த செடியில் ஒரு தக்காளி இருந்தது, அது மட்டும் தப்பிச்சிருக்கு. இந்த செடி பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளைக்கு முன்னாடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்போ வந்து நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும் பறிச்சுட்டு மிச்சத்தெல்லாம் விட்டேன், நல்லா பழுக்கட்டும் அதுக்கப்புறம் பறிக்கலாம் அப்படின்னு நான் விட்டுருந்தேன். இன்றைக்கி வந்து இவங்க எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிருக்கிறாங்க. சரி, நம்ம இந்த Groundhog முயல்குட்டி மான்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க சாப்பிட்டது போக தான் மிச்சம் நமக்கு. சரி, மிச்சம் இருக்க பழுத்த தக்காளி இருக்கிறதெல்லாம் நான் வந்து இப்போ பறிச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா இவ்வளோ தக்காளி பழங்கள் இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளைக்கு முன்னாடியும் நான் கொஞ்சம் பறித்தேன், அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஃபென்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருந்தா இன்னும் நமக்கு நிறையாவே கிடைக்கும், நிறையா பழங்கள் கிடைக்கும். சரி பரவாயில்ல, அடுத்த வருஷம் பார்க்கலாம். Groundhog என்னெல்லாம் சேட்டை பண்ணுது, செடியை என்ன பண்ணி வச்சிருக்கு அப்படின்றத இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.